வாழ்க்கை ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அதில் வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை டெய்லி நமக்கு வந்துட்டுருக்கு. அந்த பிரச்சனைகளோட போராடி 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 ஏதோ ஒரு வகையில் வந்து அதை கடந்து கடந்து போயிட்டு இருக்கிற நமக்கு சின்ன சின்ன ஆறுதல்கள் என்ன அப்படின்னா, நாங்கள் லவ் பண்ணுறவங்களா இருக்கலாம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிறவங்களா இருக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கிறவங்களா இருக்கலாம். இவங்க தான் அப்பப்போ எங்களோட அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் குட்டி குட்டி ஆறுதல்களை வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நாம் எல்லாருமே யோசிப்போம், நம்ம எல்லாருக்குமே வந்து புரியும், நாம் ரொம்ப நேசிக்கிறவங்க நம்புறவங்க வந்து எங்களை விட்டு கொஞ்சம் தூரம் இடைவெளி விட்டுட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தோணும். அதாவது நாங்கள் ஏதோ ஒதுக்கப்பட்டிருக்கிற மாதிரி சில நேரங்களில் ஃபீல் ஆகும். அந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. அவங்க அவங்க சுச்சுவேஷன், அவங்க அவங்களோட தேவைகள் முடிஞ்சதுக்கு பின்னாடி நாங்கள் ஒதுக்கப்படுற மாதிரியான ஃபீல், நாங்கள் தனிச்சு விடப்பட்டிருக்கிற மாதிரியான ஃபீல் எல்லாமே நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் நாங்கள் என்ன பண்ணணும்? ஸ்டோரி வைக்கலாமா, போஸ்ட் போடலாமா, இல்லைன்னா நான் டிப்ரெஷனில் இருக்கேன், என்னை வந்து ரொம்ப தனிமையில் வந்து ஃபீல் பண்ண விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாலு பேருக்கு சொல்லலாமா? இப்படி எதுவுமே பண்ணாதீங்க. நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, எங்களுக்கும் அவங்களுக்குமான உறவுக்கு இடையில வந்து விரிசலையோ உடைவெளியையோ கொடுத்துட்டு அவங்க போ
கொண்டாடும் நாளும் வந்தாச்சு, நம்ம தமிழ் பருகும் நாளாச்சு, நமக்கென ஓசையை கொடுப்பவன் Tamil F M ஆயாச்சு.